அடுத்த ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வருகிறது 5ஆம் வசனத்துல. வாசிங்க.
ஐந்தாந்தரமும் சன்பல்லாத்து அந்த பிரகாரமாகவே தன் வேலைக்காரனையும் அவன் கையிலே முத்திரை போடாத ஒரு கடிதத்தையும் எனக்கு அனுப்பினான். அதிலே நீரும் யூதரும் கலகம் பண்ண நினைக்கிறீர்கள் என்றும், அதற்காக நீர் அலங்கத்தை கட்டுகிறீர்கள் என்றும், இவ்விதமாக நீர் அவர்களுக்கு ராஜாவாக போகிறீர் என்றும், யூதாவிலே ஒரு ராஜா இருக்கிறார் என்று உம்மை குறித்து எருசலேமிலே கூறுகிற தீர்க்கதரிசிகளையும் சம்பாதித்தீர் என்றும் புறஜாதிகளுக்குள்ளே பிரஸ்தாபமாயிருக்கிறது. கஷ்மூவும் அப்படி சொல்லுகிறான். இப்போதும் இந்த செய்தி ராஜாவுக்கு எட்டுமே. ஆகையால் நாம் ஒருவரோடொருவர் ஆலோசனை பண்ணுகிறதற்காக நீர் வரவேண்டும் என்று எழுதியிருந்தது.
என்னெல்லாம் சொல்லி வரவழைக்கிறாங்க பாருங்க. முதல்ல வாங்க நம்ம பேசுவோம்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தாங்க. இப்ப என்ன ஆயிருச்சு, இவங்களே ஒரு பெரிய குற்றச்சாட்டு, யாரும் பேசல அங்க. புறஜாதிகளுக்குள்ள பெரிய பேச்சு நிலவுது. என்ன, நீங்க ராஜாவா போறீங்க, ராஜாவுக்கு எதிராக நிக்க போறீங்க, இப்படி எல்லாம் பேச்சு வந்துருச்சு. இது நாளைக்கு ராஜா கிட்ட போச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். அப்ப வந்தா நம்ம சமாதானம் பேசி என்ன பண்ணிடுவோம், முடிச்சு கட்டிடுவோம். இது எப்படி இருக்குன்னா, இன்னைக்கும் இதே மாதிரி ஏமாற்றுத்தனங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல இந்த போலீஸ்காரங்க எல்லாம் டிவியில பாத்தீங்கன்னா ஒரு எச்சரிப்பை வாசகத்தை அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு உங்க மொபைலுக்கு ஏதாவது ஒரு கால் வருது. கால் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தப்பு உங்ககிட்ட இருக்கு, கண்டுபிடிச்சிட்டோம், நீங்க வந்து வருமானத்தை ஏமாத்தி இருக்கிறீங்க, அதை செஞ்சிருக்கிறீங்க, இதை செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசின உடனே இங்க இருக்கிறவங்க அப்படியே அவ்வளவுதான் மிரண்டாங்க. ஐயோ என்னது, அவ்வளவுதான், இப்ப உங்களை அரெஸ்ட் பண்ண எல்லாரும் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறது. என்ன ஏதுன்னே தெரியாம இவங்க திரும்ப அவருக்கு கூப்பிடுவாங்க. சார் என்னதான் ஆச்சு, எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே. சரி காதும் காதும் வச்ச மாதிரி முடிச்சிடலாம், ஒரு 5 லட்சம் மட்டும் ஜிபேக்கு அனுப்பி விட்டுருங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு இவங்க என்ன பண்ணிடுறது, அப்படி அனுப்பி விட்டுரு. இப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை யாராவது எனக்கு, டேய் நீ ரோட்ல தண்ணி அடிச்சு சுத்திட்டு இருந்ததை நாங்க போட்டோ எடுத்துட்டோம், உன் சபை மக்கள்கிட்ட போட்டு காமிக்க போறோம் அப்படின்னா, ஐயோ என்னது போட்டு காமிக்க போறீங்களா? உண்மையிலே என்னுடைய இதுல அந்த மாதிரி நான் ஒன்றை நடக்கவில்லைன்னா தைரியமா நான் நிற்பேன். அப்படியாப்பா, சரி போட்டு காமிச்சுக்க, எதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அப்ப மடியில கனம் இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி வர்ற எந்த குற்றச்சாட்டா இருந்தாலும் சரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா சாத்தானானவன் நாம செய்யக்கூடிய தவறுகளை வைத்துக்கொண்டு அவன் எப்படி வேண்டுமானாலும் செய்ய முடியும். இங்க எகேமியாட்ட தவறே இல்லை, இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லும் போது அவர் ஒரு வார்த்தையை ரொம்ப அழகா சொல்லிட்டாரு 8வது வசனத்துல. அதற்கு நான், நீ சொல்லுகிற அந்த காரியங்களில் ஒன்றும் நடக்கவில்லை, அவைகள் உன்னுடைய மனோராஜ்யமே ஒழிய வேறல்ல என்று சொல்லி அனுப்பி, அப்படியே அது உன்னுடைய கற்பனையா இருக்கும்பா, எனக்கு இங்க நிறைய வேலை இருக்குன்னு அசட்டை செய்கிறார். ஆனா சில இடங்கள் இன்னைக்கு ஏன் மக்கள் பயப்படுறாங்க? இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்மளுடைய செல்போன்ல சில இச்சையான படங்களை பார்க்குதல், மோசமான காட்சிகளை வைத்துக் கொண்டிருக்குதல். இப்ப வாலிபர்களுக்கு இந்த மாதிரி ஸ்கேம் அனுப்புறாங்க. நீ என்னென்ன பார்த்தங்கிறது எங்களுக்கு தெரியும், அதையெல்லாம் நாங்க பரப்பிடுவோம், உங்க அப்பா அம்மாட்ட சொல்லுவோம், உன் மனைவி கிட்ட சொல்லுவோம். மடியிலே கனம் இல்லைன்னா அப்படியாப்பா சரி பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணு. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய மடியிலே கனம் இல்லாமல் இருக்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல் நான் தவறு செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு வேளை நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. யாராவது நெருப்பை வஸ்திரம் வேகாமல் மடியில கட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? யாருக்கும் தெரியாம நீங்கள் செய்யக்கூடியது என்று நீங்கள் நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அது ரெண்டு பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு கண்டிப்பா தேவனுக்கு தெரியும், இன்னொரு ஒரு ஆளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. யார் அவன்? பிசாசுக்கு தெரியும். தேவன் போல எல்லாம் அறிந்தவன் அவன் அல்ல. ஆனா அவனுக்கென்று ஒரு சேனை இருக்கிறது. அந்த சேனை எல்லாம் என்னென்ன செய்யறாங்கிறத உத்து பார்க்க. இல்ல பிரதர், நான் கதவை அடைச்சிட்டேன். நான் வீட்டுல நான் கதவை அடைச்சிட்டு நான் தப்பு பண்ணா சாத்தானுக்கு எப்படி தெரியும்? இந்த அம்புஜா சிமெண்ட்டை போட்டு நீங்க கட்டின கட்டடத்தை எல்லாம் அவனால அப்படியே அப்படி பொத்துக்கிட்டு உள்ள வந்துருவான். அவன் ஆவியா இருக்கக்கூடிய ஒரு தேவதூதன். எல்லா இடத்துலயும் அவன் இருக்க மாட்டான். ஆனால் எல்லா இடத்திற்கும் அவன் எளிதா என்ன செய்ய முடியும்? டிராவல் பண்ண முடியும். அவனுடைய சேனைகள் இருக்கிறார்கள். ஏதோ அவன் இருக்கிறான் அப்படிங்கிறதற்காக நீங்கள் தவறு செய்யக்கூடாது என்று நான் சொல்லல. இதுவும் ஒரு அங்க இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க பாத்துக்குங்க.